ஆல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோக்கு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னோடய சர்க்கிளில் ஏன் வீடியோ போடல போடலன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ, ப்ளஸ் வந்து ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தவங்க சம் டேஸாக வந்து, சம் டேஸாக இல்லை சம் மந்த்ஸாக வந்து வீடியோஸ் வந்து வரல அப்படின்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ. என்ன அப்படின்னா, என்னோடய ஒர்க் தாங்க மெயின் ரீசன். மார்னிங் ஸ்டார்ட் பண்ணால் evening almost 7:30 8 o'clock sometimes வந்து ஆகிடுது. அதுக்கப்புறம் பாப்பா பார்த்து மார்னிங்கும் அதே மாதிரி நம்ம இன்னும் ஐ மீன் நார்மல் ஹியூமன் பீயிங் தானே. ஸோ நம்மளால் மார்னிங் இயர்லி மார்னிங் எந்திரிச்சு இதெல்லாம் பண்ண முடியல. அதுதான் உண்மையான ரீசன். கொஞ்சம் லேசியும் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எல்லா ஒர்க்கும் மல்டி டாஸ்கிங் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தால் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எங்கேயாவது ஒரு பிரேக் கிடச்சி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அதை ரீஸ்டார்ட் பண்ணுறங்கிறது பெரிய பெரிய விஷயம். இது எல்லா விஷயத்துக்குமே applicable. So same as for me, எனக்கும் அது வந்து அப்ளிகபிள் தான். ஜான்வரியிலேருந்து நான் டயட் வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் டிவோஷனல் வீடியோஸ் போட்டேன், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக என்னால் போட முடியல. பட் இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வரும். ஆனால் என்னென்ன வியூஸ் கம்மியாக போகுதுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்கிற மாதிரி இருக்குது யூடியூப்பில். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். என்னென்னா ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடாமல் சடனாக வந்து அகைன் நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சோன்னா உடனே எல்லாம் வந்து இந்த பீக்கில் போகாது. கன்சிஸ்டண்ட்டாக வந்து வீடியோ போட்டால் மட்டும்தான் அது நமக்கு வந்து வீடியோஸ் நெக்ஸ்ட் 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 எடுத்துகிட்டு வந்து பூம் ஆகி காட்டும். ஸோ அதே மாதிரி நம்மளும் இப்போ ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் சில நெகட்டிவ் திங்ஸும் நடந்துச்சு நம்ம யூடியூப்பில். அது தெரியாமல் போட்ட மியூசிக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரைக் வாங்கியிருந்தேன், அது ரெண்டாவது ஸ்ட்ரைக்காகவும் விழுந்துருச்சு ஒரு 2 months back நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை ரிவ்யூ பண்ணி பார்த்தா அதை வந்து நம்மளால் ரிமூவ் பண்ணவும் முடியல, அவங்கள்ட்ட வந்து அப்பீல் பண்ணி கேட்கவும் முடியல. ஸோ that அதை விட்டாச்சு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஆப்ஷன், கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போடணும், ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், எந்த ஒரு காப்பி கண்டென்ட்டாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஐ மீன் காப்பிரைட் சாங்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஃபாலோ டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இனி வர்ற அப்கமிங் வீடியோஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும், ஆல்ரெடி என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன் ஒரு 3 to 4 kg கிட்ட, 50 kg கிட்ட இருந்தேன். இப்போ அகெயின் வந்து 53 சம்திங் வந்துட்டேன். ஸோ அகெயின் நம்ம வந்து வெயிட் லாஸ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மேபி this week, நாளைக்குலாம் சொல்ல மாட்டேன், இந்த வீக்கில் ஏதோ ஒரு நாள் நான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஷனாக வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத் டிப்ஸும் கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹேர் கட் பண்ணிட்டேன், சாமிக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. ஸோ பழனியில் வந்து காணிக்கையாக கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த பியூட்டி, தென் வந்து weight loss, own self care எந்த மாதிரி பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோஸ் என்னோடய டெய்லி கண்டென்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போது வீடியோஸ் வந்து நான் டேரெக்டாக என்னோடய face to face camera face பண்ணி நான் வீடியோ கொடுக்க நான் ட்ரை பண்ண போகிறேன். ரொம்ப நாளாக ஒரு பயம் இருந்துச்சு, யூடியூப் முன்னாடி கேமரா முன்னாடி உட்காந்து பேசுகிறதுக்கோ இல்லை வர்றதுக்கோ ஒரு பயம் இருந்துச்சு, நெகட்டிவ் நிறையா ஃபேஸ் பண்ணுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்கின்னு டார்க்காக இருக்குது, ஃபேட்டாக இருக்கோ, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பயம் இருந்துச்சு. பட் இப்போ வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து அதில் இருக்காங்க. யூடியூப்பில் பார்க்கும்போது அவ்வளோ இன்ஸ்பிரேஷன்ஸ் நிறைய பேர் அதை வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன தான் பேசிடுவாங்க, நம்ம தப்பாக சொன்னால் தானே தப்பாக பேசுவாங்க. நம்ம சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருந்தால் யாராக இருந்தாலும் நல்லதாக இருந்தால் எடுத்துக்க போகிறாங்க, இல்லையா அதை லீவ் பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். மேபி அது வேணும்னு நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம மைண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக டெசிஷன் எடுத்து தான் நான் வந்து இப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். Please support me. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye all.